சேலம் கிழக்கு மாவட்டம் அயோத்தியாபட்டினம் ஒன்றிய காரிப்பட்டி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் திமுக மாணவர் அணி துணை அமைப்பாளர் திரு மனோ சூர்யா அவர்கள் காரிப்பட்டி ஊராட்சியின் எதிர்கால ஆக்சிஜன் தேவையை அதிகரிக்க ஆயிரம் நாட்டு மரங்களை அரசு உயர்நிலைப் பள்ளியில் நூறு நாள் வேலை ஆட்களை கொண்டு வைத்து பராமரித்து வருகிறார். தற்போது மழைக்காலம் துவங்க உள்ள நிலையில் ஐம்பது மரங்களை காரிப்பட்டியில் உள்ள அரசு அலுவலகங்களில் வைத்து ஆரம்பித்துள்ளார். ஊரடங்கு முடிந்தவுடன் நூறு நாள் பணியாளர்களை கொண்டு இரண்டாயிரம் மரங்களை இந்த ஆண்டு வைப்போம் என உறுதி கூறியுள்ளார்.